என்ன பதில் நீங்க தான் சொல்ல போறீங்க, தாராளமா கேளுங்க.
சந்தேகத்தை தீர்க்க ஐயா, சந்தேகத்தை தீர்க்கிறவங்க நீங்க நீங்களே சந்தேகம் கேட்கலாம் ஐயா.
இல்ல, சந்தேகம் தீக்கிறது இல்ல, ஒரு கான்சென்ட்ரேஷனை வந்து ஸ்டேஜுக்கு கவர் பண்ணி இழுக்கலாம்.
ஆ, இழுத்து வைக்கலாம்.
கவர் பண்ண கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா வேற வேறமா இருக்கு. இப்ப வந்து அவரு சுப்பிரமணியா, வெங்கட சுப்பிரமணியா வந்து உண்மையாலுமே நல்ல விஷயங்கள் சொன்னாரு. ஆனா எத்தனை பேருக்கு போச்சுன்றது தெரியல இல்லையா? அப்ப வந்து ஒரு கான்சென்ட்ரேஷனை வந்து ஸ்டேஜுக்கு சென்டர் இழுத்தாதான் அது எல்லாருக்கும் கவனத்துக்கு போகும். ரொம்ப சிம்பிளான கேள்வி, ஒரே ஒரு கேள்விதான். ஒரு கிரகத்துக்கு ஏன் மூணு நட்சத்திரம் கொடுத்தாங்க?
சூப்பர்.
ஒரு கிரகத்துக்கு ஏன் மூணு நட்சத்திரம்?
இருபத்தி ஏழு ஒன்பதா பிரிச்சுட்டாங்க.
அது டோட்டல் வந்த பிறகு நாமளே டிசைட் பண்ணது.
நம்மளா டிசைட் பண்ண.
ஒன்னு அஞ்சு ஒன்பது.
என்னங்க
ஒன்னு அஞ்சு ஒன்பது.
அது நாம கொடுத்த இடம்.
அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது நீங்க அட்டவணையில போட்டுறீங்க, அதான் ஐயா சொல்றாரு நம்ம டிசைட் பண்ணது. ஆனா மூணு கிரகம் கொடுத்ததற்கு உண்டான காரணம் என்ன?
மூன்று தன்மைகளாக சரம் ஸ்திரம் உபயமாக.
அந்த சரஸ்திர உபயத்துக்கே அடிப்படை இந்த மூணு தான்.
ஆ.
மூன்று நிலைகளை குறிக்கிறது. உயிர், உடல், ஆன்மா, கடந்த காலம், மூன்று காலங்களை குறிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரமும்.
ஆஹ் ஓரளவு ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட்.
உயிர், உடல், ஆன்மா சார்.
இது பெரிய வில்லங்கமாச்சே,
உயிர், உடல், ஆத்மா.
எப்படிமா
சாத்வீகம், தாமசம், ராட்சசம் சொல்றாங்க.
ஐயா? எல்லாமே இதுக்கு வச்சு கொண்ட அடைமொழிகள் தான், வார்த்தை அலங்காரங்கள்,
ஏன் கையெழுத்து போட்டாங்களா?
போட்டாச்சு, அதெல்லாம் பேர்
ஃப்ரீயாக இருக்கும்போது
சூழ்நிலைகள் வேறு வேறு.
போட்டிருக்கு, கையெழுத்துலாம் இல்லை.
ஆனா இந்த மூன்று நிலைப்பாடுகளுக்கு ஒரு காரணம் உண்டு.
போட்டு தான் கொடுக்கணும்.
நான் சொல்றது புரியுங்களா? சரஸ்திரம் உபயம், ராட்சசம், மனுஷன், அப்புறம் தேவகணம், சரிங்களா? அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் சொன்னார்ல, உடல் உயிர் ஆன்மா.
ஒன்னு அஞ்சு ஒன்பது.
இதெல்லாம் வந்து அந்தந்த பிரிவுகளுக்காக வைத்துக் கொண்ட ஒரு பேர். ஆனா இந்த மூணுக்கு ஒரு தத்துவம் இருக்கு. இந்த மூணு இல்லாமல் ஆன்மீகமும் இல்லை, ஜோதிடமும் இல்லை. யாருக்காவது தெரியுமா? ஐயா யோக முருகன் ஐயா, உங்களுக்கு தெரியுமா?
இல்லண்ணா, தெரியாமா?
ஆனா இல்ல, அப்படி இல்ல, சொல்றதுக்கு முன்னாடி தப்பிச்சுக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, வம்புக்கே வரல.
தெரியாது.
கடைசி பெஞ்சு மாணவன்.
கடைசி பெஞ்சு மாணவனார். இந்த மூன்று நிலைப்பாடுகள் என்பது இயக்க தத்துவம். இதனுடைய அடிப்படை ஆத்தல் காத்தல் அழித்தல். இது ஒரு சர்க்கிள்ல முடியும், உருவாகும், வளரும், மறுபடியும் அழியும், அழிந்தது மறுபடியும் உருவாகும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய தத்துவம். இந்த தத்துவம் தான் இயக்க நிலை. இந்த இயக்க நிலை தான் முக்கோணம், ட்ரையாங்கிள்.
தாது மூலம் ஜீவன்.
உடல் உயிர் ஆன்மா தான். நீங்க வேற லாங்குவேஜ் சொன்னீங்க, தாது மூல ஜீவன். இதனுடைய மூலத்தினுடைய அடிப்படை தான் நவாம்சத்தினுடைய பிரிவு.
இதுதான் நவாம்சத்தினுடைய பிரிவு. மேச லக்னத்தினுடைய அமைப்பு உருவாக்கம்.
டீ வருது வருதுன்னு வரலையாப்பா?
டீ பவர்
அங்க என்னென்ன கிரகம் நம்ம பிக்ஸ் பண்றோம் நவாம்சத்துல? குரு, சந்திரன், கேது. இதெல்லாம் உருவாக்கத்திற்கு உண்டானது. காத்தலுக்கு உண்டான விஷயம் என்ன? சுக்கிரன் வேணுமா?
செவ்வாய் சனி.
செவ்வாய் வேணுமா? சனி உழைப்பு வேணுமா? இது சிம்ம நவாம்சம். மேல ஆத்தல் ஸ்டார்ட் ஆகும், மேல் புள்ளியில ரைட் ஹேண்ட் சைட்ல காத்தல் வந்துடும், சிம்ம நவாம்சம்.
ஐயா, நான் மீட்டிங்கில் இருக்கேன். நைட்
இந்த ஆத்தலும் கழித்தலும் என்ன விஷயங்கள் இருக்கோ அத தனுசு நவாம்சம் சொல்லும். இந்த தனுசு நவாம்சத்தை நீங்க கடந்துட்டீங்கன்னா மறுபடியும் மூலத்தோட தான் போய் சேரணும். இதான் பிரபஞ்ச இயக்க தத்துவம். இதனாலதான் ஒரு ஒரு ராசிக்கு மூணு நட்சத்திரம். பையா சொன்ன மாதிரி அதை நம்ம நம்மளுடைய டிகிரி வயசுல போடும்போது நூத்தி இருபது டிகிரிக்கு போட்டோம். ஒன்னாவது டிகிரியில அஸ்வினி ஸ்டார்ட் ஆச்சுன்னா நூத்தி இருபது டிகிரியில ஆயில்யம் முடிஞ்சிடும். நூத்தி இருபத்தி ஓராவது டிகிரி மகம் ஸ்டார்ட் ஆகும் மறுபடியும். கரெக்டா? தப்பா சொல்றேன், எனக்கு ஜோசியம் தெரியாது,
ரைட், சந்தோஷம். அது எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
அடுத்து யார் பேசுறீங்க? கூப்பிடு.
ஜோசியம் தெரியாது.